அப்படி நாம தீபம் ஏற்றும் பொழுது நாம ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக தான் அந்த தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா? பொதுப்படையா எனக்கு பெரிய அளவுல எந்த வேண்டுதலும் இல்லைங்க அப்படின்னு இருந்தாலும் கூட மன அமைதிக்காகவும் நம்மளுடைய குடும்பம் நல்ல நிலையில இருக்கணும்ன்றதுக்காகவும் ஆண்டவனுடைய சக்தி நம்மளுடைய கிரகத்துல எப்பவும் இருக்கணும்ன்றதுக்காகவாவது அந்த விளக்கை ஏற்றுவோம் இல்லைங்களா? தீபம் ஏற்றும் பொழுது நின்ற நிலையிலோ இல்ல குனிந்த நிலைகளிலோ தீபம் ஏற்றக்கூடாது. கோவிலாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, உட்கார்ந்து அமர்ந்த நிலையில தான் தீபத்தை ஏத்தி தீபத்தை எரியக்கூட இடத்துல போயிட்டு நம்ம வைக்கணும். அப்ப இனிமே நாம என்ன பண்ண போறோம்? எப்போ இறைவனுக்காக நாம தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் அமர்ந்த நிலையில தீபம் ஏத்தி அதற்குண்டான இடத்துல எடுத்துட்டு போய் வைக்கணும். சரிங்களா?